கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். February 2025 மாதத்தின் 13ஆம் தேதி வியாழக்கிழமை என்பது குரு பகவானின் ஆசியைக் கொண்ட நாள். இன்று தன்னம்பிக்கை, அறிவு, ஆன்மிக முன்னேற்றம், குடும்ப உறவுகள் போன்றவற்றுக்கு சிறப்பான பலன் தரும். எந்த செயலையும் நிதானமாக செய்து வெற்றியைக் காணலாம். இப்போது February 13, 2025 அன்று 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, உங்கள் திட்டங்கள் வெற்றியடையும். தொழில் மற்றும் பணவரவுக்கு இன்று சாதகமான நாள். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 9, தட்சிணாமூர்த்திக்கு பூஜை செய்யுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, பணவரவுக்கு சில தடைகள் இருக்கலாம், ஆனால் தன்னம்பிக்கை இருந்தால் முறியடிக்கலாம். குடும்ப உறவுகளில் அமைதி தேவை. எந்த முடிவையும் நிதானமாக எடுங்கள். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 6, குரு பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, வேலை மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். பயணங்கள் சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் பழைய பிரச்சினைகள் தீரும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 5, அருகம்புல் விநாயகருக்கு அர்ச்சனை செய்யுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, பணவரவு இருக்கும், ஆனால் அதிக செலவுகளையும் எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் ஆதரவு கிடைக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 2, சந்திர பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் வேலைகளில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். திட்டமிட்ட முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப உறவுகள் மேம்படும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1, சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். கன்னி ராசி நண்பர்களே, நல்ல வருமானம் கிடைக்கும். மனதில் நிம்மதி அதிகரிக்கும். தொழில் மற்றும் வேலைகளில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 7, துர்க்கை அம்மனை வணங்குங்கள். துலாம் ராசி நண்பர்களே, சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். மனதளவில் சந்தோஷத்தை அதிகரிக்க ஒரு நல்ல வழி தேடுங்கள். வீடு, வாகனம் தொடர்பாக யோசிக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு, அதிர்ஷ்ட எண் 3, விஷ்ணு சாஸ்திரநாமம் பாராயணம் செய்யுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் திட்டங்கள் வெற்றி பெறும். எதிர்பாராத பணவரவு வரும். வேலை, தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் 8, காளி தேவியை.